Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. ஸோ என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் வந்துட்டு சாமுண்டீஸ்வரி கிட்ட தான் யாருன்ற உண்மையை சொல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கஷ்டப்பட்டு மறைச்சிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேராக வீட்டுக்கு வந்தாரு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சாமுண்டீஸ்வரோட வீட்டுக்காரர் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திக்கிட்ட வந்து பேசிகிட்ருக்காரு. அப்போம்போது வந்து பார்த்திங்கன்னா கார்த்திக் கேட்குறாரு, உங்களுக்கு உங்கள் அம்மா அப்பாவை பார்க்கணுன்னு உங்களுக்கு தோணவே இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அண்ட் அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் அம்மாவையும் என் அப்பாவையும் பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. என்னோடய தங்கச்சி தங்கச்சி பசங்க இவங்க எல்லாம் எல்லாரையுமே பார்க்கணுன்னு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. ஆனால் சாமுண்டீஸ்வரி வந்துட்டு அதுக்கெல்லாம் கண்டிப்பாக விடவே மாட்டா. அவள் என்ன சொன்னான்னு நீங்களே பார்த்தீங்கல்ல தம்பி, அவள் எங்கள் அம்மாவோட உயிர் இருக்கிற அவங்க செத்தே போனாலும் அவங்கள பார்க்க விட மாட்டேன்னு சொல்லி சொல்லிகிட்ருக்கா. அவளுடைய பிடிவாதம் தான் இது எல்லாத்துக்குமே காரணம். என் அம்மாவும் அப்பாவும் ஏதோ ஒரு விதத்தில் அவங்க வந்துட்டு சாமுண்டீஸ்வரியோட அம்மா அப்பாவோடைய சாவுக்கு காரணமாக இருந்துட்டாங்க. மற்றபடி அவங்க வந்துட்டு வேணும்னே இதை செஞ்சாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. எனக்கு என் அம்மாவை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை. அவங்க இன்றைக்கி கோயிலுக்கு வந்திருந்தாங்கன்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி சொல்லும்போது எனக்கு ரொம்பவே ஆசையாக இருந்துச்சு அவங்கள பார்க்கணும்னு சொல்லி. ஆனால் எனக்கு தான் பாருங்களேன் கொடுத்து வைக்கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ என் மருமகன் என் தங்கச்சி பையன் வந்து என்னைய அவங்க கூட சேர்த்து வச்சிருவான்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் கேட்குறாரு, எப்படி சார் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏ ஆமாப்பா, இன்னைக்கு சாமுண்டீஸ்வரி சொன்னதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக வந்துட்டு அவள் சேர்த்து வச்சிருவான் எங்களை அப்படின்னு சொல்லி எனக்கு நம்பிக்கை வருதுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் ஆசைப்பட்டது நடக்கும் மாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை தீபம் வந்து பார்த்தீங்கன்னா செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்காக வீடே வந்து பார்த்திங்கன்னா கோலாகலமாக மாறிட்டுருக்கு. ஸோ அப்போ தான் நம்ம கார்த்திக்கு ரேவதி மேலே கொஞ்சம் கொஞ்சமாக லவ் வரப்போகுது. ஸோ நம்ம கார்த்திக் வந்துட்டு ரேவதியை ஃபர்ஸ்ட் டைம் சாரியில் பார்க்க போகிறாரு. ஸோ கார்த்திக் வந்துட்டு எக்ஸ்பெக்டே பண்ணியிருக்க மாட்டார் ரேவதி இவ்வளோ அழகாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரேவதி வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் சாரி கட்டிட்டு ரொம்ப க்யூட்டாக வந்துட்டுருப்பாங்க. கார்த்தி அதை பார்த்து அப்படியே மெஸ்மரைஸ் ஆகி அப்படியே மெய் மறந்து போய் நின்றுட்டே இருப்பார். ஸோ இப்படி பயங்கரமான லவ் ஸ்டோரியும் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருங்க கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you for வாட்சிங்.